சொந்தங்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கீரை தாங்க. சிகப்பு தண்டு கீரை செம்மையாக சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். நம்ம மாடி தோட்டத்தில் எந்த அளவுக்கு கீரைகள் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஹெல்த்துக்கும் நல்லதும் கூட, சீக்கிரம் வளர்ந்துரும். நிறைய வெரைட்டி வெரைட்டியாக கீரைகள் போடும்போது நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம மாடி தோட்டத்திலேயே கீரைகள் கிடச்சிக்கிறோம். இது பாருங்கள், நல்லா இந்த தண்டு எல்லாம் சாம்பார் இதில் போட்டுக்கலாம். நல்ல பெரிய கீரை, நல்லா பிஞ்சு கீரை. ஒரு வட்டம் விதை வாங்கி விதைச்சிட்டோம்னா போதும். ஒரே ஒரு இது மட்டும் விட்டுட்டு மித்த எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு செடியில் வர கீரையிலேருந்து நிறைய விதைகளை நம்ம கலெக்ட் பண்ண முடியும். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, யாரெல்லாம் தோட்டம் அமைக்கலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு விதைகளும் ஒரு செடி விட்டாலே போதும், நிறைய விதைகளையும் நம்ம எடுக்கலாம். அடுத்து அடுத்து தொடர்ந்து நம்மளாவே நம்ம மாடி தோட்டத்தில் இருந்து கீரைகள் தொடர்ச்சியாக போட்டு எடுத்துக்கிட்டே இருக்க முடியும். ஒரு தடவை தாங்க வாங்கி விதைக்கணும். மாடித்தோட்டம் நம்மளுக்கு ஒரு எக்ஸசைஸ், ஒரு மைண்டுக்கு ரிலீஃபு. பாருங்கள் எந்த அளவு பெருசாக சூப்பராக வளர்ந்துருக்குன்னு. கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான மட்டும் பறிச்சுக்கலாம். நிறைய போட்டிருக்கேன். சும்மா விதையில அங்கங்கே அப்படியே ஊடு பயிராக தூவி விட்டதாங்க. இந்த பாருங்கள், இதில் எந்த அளவு இதுன்னு. இதில் கொஞ்சம் பூச்சி சாப்பிட்டுக்கிட்டாங்க. நம்மளுக்கு மட்டும் உணவு இல்லாமல் குட்டி குட்டி பூச்சிகளுக்கும் உணவாகவும் மாறிடுச்சு. அதை அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு அடுத்து வாய்கள் தளிர்கள் நல்லா வந்துக்கிறோம். இது குட்டி சைஸ்லேயே பறிச்சுக்கலாம். நிறைய பாருங்கள், அந்த அங்கே இங்கே நிறைய கீரை தாங்க. பாருங்கள், சிவப்பு தண்டு கீரை. இப்போ கரெக்டாக மணி 10:30 ஆச்சு. அதனால் உச்சி வெயில்ன்றதுனால வெயில் நல்லா அடிக்குது. அது இப்போ ஒரு வாரம் போன வாரம்லாம் மழையாக இருந்ததுக்கு அதுக்கு சூப்பராக வளர்ந்துருக்குங்க. நம்மளுக்கு தேவையான அளவை இன்றைக்கி பறிச்சுக்கலாம். இன்னைக்கு எங்களோட வீட்டுக்கு இதுவே போதுமானதுங்க. சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இயற்கை முறையில் நல்லா நம்மளே விளைவிச்சு எடுத்தது. எந்த கெமிக்கலும் இதுகளும் இல்லாமல் சாப்பிடாம நம்ம கீரைகள் சேர்த்துக்கிறதே உடலுக்கு நல்லதுக்காக தான். நம்ம கெமிக்கலை அடித்து வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்குறத விட நம்ம ஈஸியாக எளிமையான முறையில் எந்த உரங்களும் தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் இருக்க கிச்சன் வேஸ்ட் இதுகளை போட்டு அழகு போல் நீங்கள் மித்த செடி வளர்க்குறத விட கீரைகளே நிறைய போட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற சாப்பாடை நல்லா ஆரோக்கியம் உள்ளதாகவும் இயற்கை உரங்களால் விளைவிச்சதை கொடுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening. Bye bye.